ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அழகான குட்டி கூடைக்கு அளவு தாங்க பார்க்க போகிறோம். என்னடா இவங்க எப்போ பார்த்தாலும் குட்டி கூடைக்கு அளவு குட்டி கூடைக்கு அளவுன்னு சொல்கிறாங்கன்னு பார்க்காதீங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க எனக்கு. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் வீடியோ நான் புதுசாக பார்த்து நான் புதுசாக வந்து கூட பின்ன கற்றுக்கிட்டேன் சிஸ்டர், சூப்பராக சொல்லித்தரீங்க. அதனால் வந்து எனக்கு அடுத்து வந்து ஒரு குட்டி கூடை வந்து அழகாக அளவு சொல்லுங்கள், அது நீளம் அகலம்னு சொன்னால் எனக்கு புரிய மாட்டேங்குது. நீங்கள் வந்து தெளிவாக எத்தனை அடி ஒயர் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நான் போட்ட வீடியோலாம் கொஞ்சம் தெளிவாக இல்லை, சரியாக புரியல அப்படின்னு தான் சில பேர் சொல்கிறீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க இப்போ நம்ம அளவு சொல்லலாம். இப்போ வந்து நான் ஒயிட் கலரும் க்ரீன் கலரும் எடுத்துக்கிட்டேங்க. ஒயிட் கலரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 4 அடி, ஒரு அடி ஸ்கேலால் 4 அடி அளந்து 13 ஒயர் கட் பண்ணிக்கிங்க. ஒரு அடி ஸ்கேலால் 4 அடி வந்து நம்ம அளந்து ஒரு 13 ஒயர் கட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த க்ரீன் கலர் ஒயர் எடுத்துக்கோங்க. இதுதான் நம்ம வந்து சுற்று ஒயராக யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஒயர் வந்து சைடில் வந்து நம்ம கொஞ்சம் ஒயர் விட்டு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்காக நான் வந்து 1.75 அடி ஸ்கேலால் 1.75 அடி க்ரீன் கலர் வந்து அளந்து விட்டுட்டு அதை ரெண்டாக மடக்கி இப்போ நான் வந்து இந்த white colour wire first wire எடுத்து வச்சு ஃபஸ்ட்டு not வந்து ஸ்டார்ட் பண்ணுறேங்க. பாருங்கள் நாட் எப்படி போடுறேன்னு பாருங்கள். இந்த க்ரீன் கலர் ஒயர் வச்சு ஸ்டார்ட் பண்ணுறேன்ல, இது உங்களுக்கு புரியலன்னா மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம வந்து ஸ்கேலால் 1.75 அடி நம்ம விட்டு அதை வந்து ரெண்டாக மடக்கிக்கணும். 1.25 அடி இப்போ விட்டுட்டிங்கன்னா அந்த இடத்த பிடிச்சி அப்படியே ரெண்டாக மடக்கி அது அந்த ஒயிட் கலர் ஒயர் எடுத்து அது மேலே வச்சு அப்படியே போடணுங்க. ஒரு நாட்டு வந்து போட்டுட்டிங்கன்னா அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் கலர் வந்து சமமாக இருக்கான்னு பார்க்கணும். அளந்து பாருங்கள் அப்படியே. ஏன்னா சமமாக இருந்தால் தான் கூட வந்து சமமாக வரும். அதனால் வந்து இந்த மாதிரி சமமாக அளந்துக்குங்க. அடுத்தது ஒரு ஒயர் எடுத்துங்க. 13 ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கோம் ஒயிட் கலரில். அதில் அடுத்து ஒரு ஒயர் எடுத்து ரெண்டாவது நாட்டு போடணும். ரெண்டாவது நாட்டுக்கு இப்போ இந்த சுற்று ஒயர் இருக்குல்ல க்ரீன் கலர், அதை மடக்கிட்டு அது மேலே ஒயிட்டை வந்து மடக்கி வச்சு நம்ம கீழே இருக்கிற க்ரீன் எடுத்து மேலே அப்படி வச்சு நம்ம போடணும். நான் போடுறத பார்த்தாலே உங்களுக்கு புரியும். நான் சொல்கிறது தான் கிடையாது, நான் போடுறது எப்படி போடுறேன்னு நல்லா 1க்கு 2 தடவை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா புரியும். நான் இப்போ ரெண்டாவது நாட்டும் போட்டுட்டேன். இப்போ அதையும் நம்ம வந்து அளவு வந்து சமமாக இருக்கான்னு அளந்து பார்த்துக்குங்க. சமமாக அப்பப்போ செக் பண்ணினீங்கன்னா கூட வந்து நல்லா சமமாக வரும். இல்லைனா ஒரு பக்கம் குட்டையாக ஒயர் இருக்கும், ஒரு பக்கம் ஹைட்டாக ஒயர் வந்துடும், கூட வந்து சரியாக வராது. இந்த மாதிரி ஒரு ஒரு நாட்டாக போட்டுக்குங்க. இப்போ நான் 3 நாட்டு போட்டுட்டேன். நீங்கள் மொத்தம் 13 நாட்டு போடணுங்க. ஏன்னா 13 ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் வந்து மொத்தம் 13 நாட்டு வந்து இப்போ நம்ம போடணும். 13 நாட்டு போட்டுட்டிங்கன்னா அந்த ஒயிட் கலர் ஒயர் வந்து தீர்ந்துடும். நம்மக்கிட்ட நம்ம கட் பண்ணி வச்சிருந்த ஒயர் வந்து தீர்ந்து போயிடும். இப்போ பாருங்கள், நான் வரிசையில் அழகாக மொத்தம் 13 நாட்டு போட்டுருக்கேன் பாருங்கள். ஒயிட்டும் க்ரீனும் கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. இது பின்னி முடித்தாலும் பார்க்க அழகாக இருக்கும். இப்போ இந்த சைடு வந்து நம்ம 1.75 விட்டுருக்கோம் க்ரீன் கலரில். அதை அப்படியே மடக்கி நம்ம அந்த சுற்று ஒயரையும் மடக்கி சமமாக வச்சு அந்த 1.75 அளவுக்கு வந்து அதே மறுபடியும் நீங்கள் கட் பண்ணிடணும். கட் பண்ணிட்டிங்கன்னா சுற்று ஒயரை கட் பண்ணிடணும். கட் பண்ணிக்கோங்க. இதே போல் கட் பண்ணிவிட்டு அடுத்தது அந்த சுற்று ஒயரை எடுத்து மறுபடியும் நீங்கள் வந்து அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணும்போது சில பேருக்கு தெரியாதுன்றனால இதை வந்து சென்டராக வச்சு நீங்கள் ஒரு முடிச்சு போட்டுக்குங்க. இந்த ஒயரை வந்து நம்ம கட் பண்ணால அந்த ஒயரை ஒரு சின்னதாக முடிச்சு போட்டுக்கிட்டிங்கன்னா இந்த சைடு இந்த சைடு மாற்றி மாற்றி நீங்கள் வந்து நாட்டு பின்னலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் இந்த சைடு போட்டுட்டேன், இந்த சைடு விட்டு கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த திரும்ப வந்து இப்போ நம்ம சுற்று ஒயரை எடுத்து வச்சு இப்போ ரெண்டாவது லைன் வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். ரெண்டாவது லைன் ஆரம்பிக்கும் போது அப்போ 1.75 அடி விட்டோம்ல க்ரீன் கலரில், மறுபடியும் அதை வச்சு அளக்கணும். அளந்து 1.75 அடி அதை அதே அளவு விட்டு நம்ம மடக்கி மறுபடியும் வந்து இந்த ரெண்டாவது லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ இந்த ஒயிட் கலர் ஒயரை வந்து நம்ம மடக்கிட்டு மேலே க்ரீன் கலர் ஒயரை வந்து மடக்கி வச்சு நான் எப்படி போடுறேன்னு பாருங்கள், அதே மாதிரியே போடுங்க. உங்களுக்கு கரெக்டாக கூட வந்துடும். எந்த கஷ்டமும் இருக்காது, எந்த குழப்பமும் இருக்காது. அப்படி ஏதாவது குழப்பம் இருந்துச்சுன்னா தெளிவாக என்கிட்ட வந்து நீங்கள் மறுபடியும் கமெண்ட் பண்ணி கேட்கலாம். நான் சரியாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். திரும்ப உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நான் மறுபடியும் ஒரு வீடியோ கூட நான் ரெடி பண்ணி போடுவேன். இதை வந்து நம்ம பார்ட் 1 தான் போடுறோம். நம்ம அடி வரைக்கும் பார்த்துட்டு அதை பார்ட் 1ஆகவும் அடுத்து கூட வந்து பார்ட் 2வாகவும் போடுவோம். இந்த கூட வந்து உண்மையிலே தெளிவாக உங்களுக்கு புரியும். நல்லா பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடுவில் நடுவில் விட்டு விட்டு ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. கொஞ்சம் ஒன் டைம் நீங்கள் பார்த்தாலும் நல்லா தெளிவாக உங்கள் மனசில் வந்து உங்கள் மைண்டில் வந்து செட் ஆகிடும். தெளிவாக வந்து ஒரு தடவை பார்த்தாலும் நீங்கள் வந்து பொறுமையாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் போட ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் டவுட் வந்தால் நீங்கள் அப்பப்போ பார்த்துக்கலாம்.
இப்படி தான் ரெண்டாவது லைன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி இப்போ போடணும். நான் ஒரு நாட்டு போட்டு ரெண்டு நாட்டு போட்டு அடுத்து மூணாவது ஒரு நாட்டு வந்து இப்போ ரெண்டாவது லைனில் போடுறேன். பாருங்கள், ரொம்ப ஈஸிங்க. இது சாதாரண மாடல், சாதாரண நாட்டு தான் நம்ம போடுறோம். ஆனால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் பெரிய கூடையாக போடாதீங்க. இப்போ தான் கூடை பின்ன கற்றுக்கிறேன், எனக்கும் ஆசையாக இருக்குது கூடை போடணும், சொந்தமாக நானும் ஒரு கூடை பின்னி எங்கள் வீட்டில் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த குட்டி கூடையை ஃபஸ்ட்டு போடுங்க. இந்த மாதிரி அளவு அளந்துக்குங்க. கரெக்டாக நான் சொன்ன அளவு அளந்து இதே மாதிரியே பார்த்து இப்படி போட்டிங்கன்னா ஈஸியாக நீங்கள் வந்து கூடையை போட்டுடலாங்க.
இந்த மாதிரி ரெண்டாவது லைனு ஃபுல்லாக போட்டுருங்க. போட்டுட்டு அதே மாதிரியே அந்த ஒயர் க்ரீன் கலரை விட்டு கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு அடுத்து இந்த சைடு திருப்பி மறுபடியும் நம்ம மூணாவது லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணி போடணும்.
இப்போ நான் ரெண்டாவது லைனும் போட்டு முடிச்சிட்டேன். ரெண்டாவது லைனும் போட்டு முடிச்சுட்டு அதையும் அதே மாதிரி அளவு கரெக்டாக வச்சு ஒயரை கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம அடி போடும்போது ஒயரை வந்து அளவு பார்த்து கரெக்டாக கட் பண்ணி கட் பண்ணி தான் போடணும். ஒயர் கூட பின்னும் போது தான் ஒயர் கட் பண்ணாமல் ஃபுல்லாக நம்ம சுற்றி வந்து போடணும். இப்போ அடி போடும் போது கரெக்டாக அளவு பார்த்து கட் பண்ணிக்கணும். இப்போ நான் 2 லைன் போட்டுட்டேன். அடுத்தது மூணாவது லைன் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். மூணாவது லைன் வந்து இப்போ நம்ம திருப்பிக்கணும். மறுபடியும் இந்த சைடு திருப்பி இந்த சைட்லேருந்து, ஏன்னா அப்போ தான் வந்து சென்டராக நல்லா லெவலாக வரும் கூட. அதுக்காக மறுபடியும் திருப்பிக்கிங்க. திருப்பி அதே அளவு க்ரீன் கலர் விட்டுட்டு திரும்ப நம்ம வந்து மூணாவது லைன் ஸ்டார்ட் பண்ண ஃபஸ்ட்டு நாட்டு வந்து போட போகிறோம். மூணாவது லைனுக்கு ஃபஸ்ட்டு நாட்டு அதையும் எப்படி போடுறேன்னு பாருங்கள். இந்த 3 லைன் வந்து நான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன் பொறுமையாக. இந்த 3 லைனுமே நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா தெளிவாக புரிஞ்சிருங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இந்த சாதா கூட பின்னுறது. பின்ன கூட பின்ன தெரியாதவங்களும் நீங்கள் ஈஸியாக பின்ன கற்றுக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கூட பின்னணும் கற்றுக்கணுன்னு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் இந்த கூடை போட்டு கற்றுக்குங்க. இந்த கூடை போட்டு கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சிவன் நாட்டு, ஆம்லா நாட்டு அப்படின்னு மாடல் மாடலாக வந்து கூட இருக்குது, நிறையா கூட இருக்குது. அதெல்லாம் நீங்கள் ஒன்று ஒன்றா பயம் இல்லாமல் நம்ம போடலாம். எப்படின்னா நம்ம சைக்கிள் ஓட்ட ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வண்டி ஓட்டுறது, கார் ஓட்டுறது, அந்த மாதிரி தான் இதுவும். இப்போ பாருங்கள், நான் வந்து அடி போட்டேன். மொத்தம் 6 லைன் போட்டிருக்கேன். இந்த சைடு வந்து 6 லைன், அதுதான் அடி. இப்போ நம்ம வந்து இந்த குட்டி கூடைக்கு
6 லைனில் அடி போட்டாச்சுங்க.
அடி போட்டுட்டு அடுத்தது எப்படி வந்து கார்னர் வந்து எப்படி மடக்கி நம்ம எப்படி கூடை வந்து போட போகிறோம், அதுக்கு வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இது வந்து சில பேர் வந்து இந்த ஒயரை வந்து லாஸ்ட்டாக கட் பண்ணாமல் அப்படியே சுற்றி வந்து அப்படியே போட்டுருவாங்க. ஆனால் நான் எப்போதுமே எல்லா கூடைக்கும் கட் பண்ணிவிடுவேன். நான் இப்போ அடி 6 லைன் போட்டு முடிச்சதும் அதே அளவு க்ரீன் கலர் ஒயரை விட்டு நான் கட் பண்ணிவிடுவேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அடி போட்டுட்டோங்க. பாருங்கள், 6 லைன் வந்து 13 நாட்டு போட்டு 6 லைனில் நம்ம அடி போட்டு முடிச்சிருக்கோம். பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாக ஒயிட்டு, இந்த சைடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா க்ரீனு. இந்த மாதிரி 2 கலரை வச்சு நம்ம அழகாக போட்டிருக்கோம். இப்போ அடுத்து நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணும் கூட ஏன்னாக்கா சுத்து ஒயரை எடுத்துக்குங்க. சுத்து ஒயரை எடுத்து கொஞ்சோண்டு மடக்கிங்க. நான் எந்த அளவுக்கு மடக்கியிருக்கேன்னு பார்த்து அதே அளவுக்கு மடக்கிக்குங்க. இப்போ நம்ம ஒரு 4வது நாட்டு கரெக்டாக 1 2 3 4 4வது நாட்டில் நம்ம அந்த சுத்து ஒயரை வந்து மடக்கி அது மேலே வச்சு ஒயிட் கலரை மடக்கி போட்டு நம்ம எப்படி போடுறேன்னு பாருங்கள். பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. ஏன்னா நான் சொன்னால் உங்களுக்கு புரியாது. அதனால் இதை பார்த்து நல்லா தெளிவாக போடுங்க. இப்போ 4வது நாட்டிலேருந்து நம்ம ஒரு நாட்டை ஆரம்பித்து அதுலேருந்து அப்படியே சுற்றி வரணும். சுற்றி வரும்போது நம்ம கார்னர் மடக்கி போடுறது. அந்த கார்னர் மடங்கி வந்தால் தான் நாலா பக்கமும் கார்னர் மடங்கி வந்துச்சுன்னா கூட பார்க்கறதுக்கு ஷேப்பாக நல்லா அழகாக இருக்குங்க. இப்போ நான் வந்து டக்கு டக்கு டக்குன்னு இப்போ உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடாக போடுறேன் பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஏன்னா இது சாதா நாட்டு தான், நீங்கள் நிறையா இப்போ போட்டுட்டீங்க, அடியே போட்டுட்டீங்க. இனிமேல் உங்களுக்கு பயம் தேவையில்ல, குழப்பமும் தேவையில்ல, கரெக்டாக போட்டுருவீங்க. ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நான் அதே மாதிரியே போட்டுட்டேன். இப்போ நாலாவது நாட்டிலேருந்து ஆரம்பித்து டக்கு டக்குன்னு இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு வரேன். அப்படியே ஒரு சுற்று சுற்றி வரும்போது நீங்கள் அந்தந்த கார்னரில் கரெக்டாக ஒயர் வந்து உங்களுக்கு அப்படியே கார்னர் வந்து கரெக்டாக வந்து தெரியுங்க. உங்களுக்கு அப்படியே மடங்கி வர்றது தெரியும். நீங்கள் வந்து இது கட் பண்ணாமல் அப்படியே போட்டிங்கன்னா ஒரு பக்கம் குறுகலாக இருக்கும், ஒரு பக்கம் வந்து பெருசாக இருக்கும் அந்த அகலம். அது வந்து கூட பின்னி முடிச்சதுக்கப்புறம் அடியில் பார்த்தீங்கன்னா அது ஷேப்பாகவே இருக்காது கூட. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஃபஸ்ட்டு ஒயரை கட் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி இதே மாதிரியே நாலாவது நாட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் ஃபுல்லாக ஒரு சுற்று சுற்றி வாங்க. அப்படி ஏதாவது உங்களுக்கு தெரியலனா எனக்கு நல்லா வீடியோ பார்த்துட்டு எது எதில் உங்களுக்கு சந்தேகம், எந்த இடத்துல குழப்பம், இது எப்படி எடுக்கணுன்றதை நீங்கள் அப்பப்போ கமெண்ட் பண்ணுங்கள். நான் நம்பர் கொடுக்குறேன். நம்பர் கொடுத்தா அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கூட என்கிட்ட கேட்கலாங்க. இந்த மாதிரி என்னுடைய வீடியோ பார்த்து நான் சொல்லி கொடுக்குறத நல்லா தெளிவாக புரிஞ்சு நீங்கள் புதுசாக ஒயர் கூட போட கற்றுக்கிட்டிங்கன்னா, அப்படி ஒரு ஒயர் கூட நல்லா போட்டிங்கன்னா அதை எனக்கு வந்து மறக்காமல் கொரியர் பண்ணுங்கள். அதுக்கு என்ன அமௌண்ட்டோ கொரியர் சார்ஜோடு நான் கண்டிப்பாக உங்களுக்கு தந்துடுறேன். இந்த மாதிரி போட்டு அழகாக கற்றுக்கிட்டு எனக்கு ஒரு கூட நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வந்து கொடுக்குறீங்க. இப்போ பாருங்கள், இப்போ நான் ஃபுல்லாக சுற்றி வந்துட்டேன். சுற்றி வந்து நம்ம நாலாவது நாட்டில் வந்து ஜாயின் பண்ணோம்ல, இப்போ அந்த இடம் பார்த்தீங்கன்னா கேப் தெரியும். நீங்கள் ஒரு சுற்று சுற்றி வந்துட்டீங்க, ஃபஸ்ட் லைன் போட்டிங்க மேலேனாக்கா அந்த இடத்துல ஒரு கேப் வந்துடும். அந்த கேப்பு தாங்க ஏணிப்படி முடிச்சுன்னு சொல்லுவாங்க. ஏணிப்படி முடிச்சு எப்படி போகிறது அதை பாருங்கள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏணிப்படி முடிச்சு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், குழப்பமாக இருக்கும், தெளிவாக தெரியல அப்படி மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க. ஆனால் இப்போ இந்த குழப்பமே வேணாம். இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ தெளிவாக சொல்லித்தரேன், எப்படி வீடியோவில் பாருங்கள், தெளிவாக உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் இந்த சைடு ஒயரை மடக்கிக்கிட்டு அந்த ஃபஸ்ட்டு நம்ம போட்டோம்னா நாட்டு அதை கொஞ்சம் லூஸ் பண்ணணும். மேலும் கீழே லூஸ் பண்ணிங்கன்னா ஒரு கேப் கிடைக்கும். அதில் வந்து ஒயரை ஜாயின் பண்ணணும். அப்படி போட்டு டைட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இடம் வந்து நல்லா அழகாக வந்துருங்க. தெரியாது நம்ம அந்த இடத்துல வந்து ஜாயிண்ட் போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி தெரியாது, தெரியாமல் நல்லா அழகாக நாட்டு வந்துடும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் எவ்வளோ அழகாக அந்த நாட்டு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த சைடு பின் சைடு ஒரு ஒயர் இருக்கும், அதை பிடிச்சி இழுக்கணும். இந்த சைடு சைடு ஃபுல்லாக இழுத்து டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிட்டிங்கன்னா அந்த இடம் கேப் தெரியாது, கரெக்டாக ஃபில் பண்ண மாதிரி உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், பூ எவ்வளோ அழகாக தெரியுது. இதுதாங்க ஏணிப்படி முடிச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த ஏணிப்படி முடிச்சு வச்சு போட்டிங்கன்னா கூட நல்லா அழகாக இருக்கும், நல்லா ஸ்ட்ரிப்பாக இருக்கும், ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். இந்த ஏணிப்படி முடிச்சு போட்டு நீங்கள் அப்புறம் மறுபடியும் அப்படியே லைனாக அப்படியே பின்ன வேண்டியதாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கூட வந்து ஈஸியாக வந்துடும். இப்போ அந்த கொஞ்சமாக மடக்கின ஒயரை வந்து உள்வாட்டமாக வந்து நீங்கள் அப்படியே சொருவிக்க வேண்டியதான். அந்த அடி போட்டதில் 6 பூ அதில் வந்து நீங்கள் உள்வாட்டமாக விட்டு ஒன்று ஒன்றா சொருவி பிடிச்சி இழுத்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிட்டிங்கன்னா அது உங்களுக்கு தெரியாது அந்த அளவுக்கு. அதுதான் அந்த ஏணிப்படி முடிச்சு போடுற இடத்துல இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டியிருக்கு. இதெல்லாம் அழகாக செஞ்சிங்கன்னா கூட வந்து எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் நல்லா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ பாருங்கள், எனக்கு இப்போ வந்து எனக்கு நான் ஏணிப்படி முடிச்சு போட்டுட்டேன். இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்தது வந்து இந்த ஒயர் வந்து கீழ்வாட்டமாக, அந்த நம்ம சுற்று ஒயர் வந்து கீழ்வாட்டமாக இருக்கும். அப்படியே அந்த கீழ்வாட்டமாக பிடிச்சி இழுத்து நீங்கள் அப்படியே மடக்கி கொஞ்சம் டைட்டாக போடுங்க. லூஸ் கொடுக்காம அந்த இடத்துல வந்து கொஞ்சம் டைட்டாக போட்டிங்கன்னா அந்த கேப்பே இல்லாமல் நல்லா அழகாக வந்துடும் உங்களுக்கு. அவ்வளோதான். இது அப்படியே ஃபுல்லாக சுற்றி வந்திங்கன்னா நல்லா வந்து கார்னர் மடங்கி வந்து உங்களுக்கு கூட வந்து சூப்பராக வந்துடும். Thanks for வாட்சிங்.